மாலையபுரை கருப்பசாமிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, புவனகிரி வாசனுக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, அன்னை காளிமகா தேவிக்கு, வீர விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, மலர் பாண்டி சித்தருக்கு, வீர விளையாட்டு.
எண்ணம் தான் உயர்நிலை தான். கொஞ்சம் முறுது இரு, கூப்பிடுறேன். karuppasamy அப்படியா? தன் பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தது நீ தானா? கால் வந்துட்டு வா. சமயந்தா பிள்ளை எங்கப்பா இருக்கா? அவளுடைய வாழ்க்கையை நல்லா அமைக்கணும், குழப்பம் இல்லாமல். அவள் உள்ளத்துக்குள்ளே எதுவும் இருக்கா இல்லையாங்கிற ஒரு மன வருத்தம் உன் உள்ளத்தில் இருக்குது. ஏம்னா நீ சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கொஞ்சம் மறுப்பா பொறுமையாக இருந்து பொறுமையாக இருந்து சகித்து வண்டி போய்கிட்டு இருக்கனால வேற எதுவும் ஒரு அலிட்ரேஷன் இருக்குமோ, மனதில் எதுவும் மாயை புகுந்திருக்குமோ என்னும் சந்தேகம் உன் உள்ளத்தில். உண்மையா இல்லையா? அதை தீர்த்து தெளிவு பண்ணி உங்களுக்கு கட்டுப்பட வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. வழிவகுத்து தாரேன், உங்களுக்கு கட்டுப்பட வைக்கிறேன். வார வேலைக்கிழமை வரும்பொழுது அவள் போட்டாவும் ஜாதகம் ஜெராக்ஸும் கொண்டு வா, ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கும். அப்படியா? சரி, கேட்டு பார்ப்போம். வாசுதேவ நல்லூர், நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலை கொடுன்னு உத்தரவாயிடுது. என்ன வேணும் உங்களுக்கு?
தொழில் சரியில்லை.
என்ன தொழில் பார்க்குறீங்க?
கடை வச்சுருக்கேன்.
சரி,
கடையை இன்னைக்கு விலைக்கு கொடுக்குற நிலமையில நிற்கேன்.
கண்ணை மூடுங்க, யார் வந்திருக்கான்னு நான் பார்க்கட்டும். அந்த எல்லையில் பின்னால் நான் karuppasamy இருக்கேனே, அதே மாதிரி இப்போ 1.75 ஆண்டுகள் உங்களுடைய தொழிலை இதே கேள்விதான் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். வைக்கவா வேண்டாமா, வைக்கவா வேண்டாமா? நீ ஒரு நபர் மேலே சந்தேகப்பட்டு அவங்க ஏதோ நமக்கு செஞ்சிட்டாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில் உண்டு. செஞ்சது உண்மை. அதிலிருந்து மாற்றி தெளிவு பண்ணித்தாரேன். இப்போ நீங்கள் நிறைய பணங்கள் லட்சங்களை இழந்து மனவேதனை அடைந்து ஒரு வீடை கூட வச்சிருக்கவா வேண்டாமங்கிற கேள்விக்குறியில தான் என்னை பார்க்க வந்திருக்கிய. அதனால் இந்த கடன்களை தீர்க்கிறதுக்கு வழிவகுக்கணும். வழிவகுத்தாச்சுன்னா இந்த சொத்துக்களை காப்பாற்றி தந்துடலாம். அப்படித்தானே? இன்னொரு 20 நாள் கால அவகாசம் இருக்குது. பௌர்ணமி அன்னைக்கு வந்து தீர்ப்பை வாங்கிக்காங்க. அதுவரை எந்த நச்சு இல்லாமல் நான் காப்பாற்றி தரேன்.
வேலை சின்னவனுக்கு.
கால் வந்துட்டு வாங்க முதல்ல.
ஆட்டம் இந்தா மகளே. சின்னவனை வேலைக்கு அனுப்புவோமா வெளிநாட்டுக்கு அனுப்புவோமா?
வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணி முடியலையே, பணமெல்லாம் கட்டிட்டேன்.
நான் முடிச்சு தரேன், வச்சுக்கோ.
ஆ.
இந்தா நல்லா இரு, கடன் இல்லை, கவலையை தீரு, பக்கத்தில் வாப்பா.
இல்லை, நான் இன்னைக்கு வந்திருக்கிறது எனக்கு அந்த கடையை விலைக்கு கொடுக்கறதுக்கு நான் எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்குமா எப்படி?
இப்போதைக்கு அந்த முடிவை சொல்ல வேண்டாம், பொறுமையாக இருக்கலாம்.
சமாளிக்க முடியலையே ஐயா.
நான் சமாளிச்சு தரேன், 20 நாள் பொறுத்துக்கலாம்.
ம்.
திருச்சி எல்லை பெரம்பலூர் போயிட்டாங்க. என்னம்மா எந்த ஊரு? பெரம்பலூர். ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா வளர்ந்ததம்மா. நீ யாரு? அண்ணனும் தங்கச்சி. நீ யாரு? பக்கத்தில் வா. அழுகையை துடைக்கிறதுக்கு தான் நான் அங்கே இருக்கேன். ஏன் முன்னாலே அழுதுகிட்டு இருந்தா எப்படி சொல்ல முடியும்? முடியுமா? வா. 13 ஆண்டுகளுக்கு முன்னால உங்கள்கிட்ட சில பேர்கள் வேலை செஞ்சு வாழ்ந்த காலம் உண்டு. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சொத்துக்களையெல்லாம் இழந்து போகக்கூடிய அளவுக்கு கடன்பட்டு கண்ணீர் விட்டு வில்லங்கமான வேதனைகளுடன் வழக்குகளையெல்லாம் சந்திக்கும் அளவிற்கு உங்க நிலைமை வந்து சேர்ந்துருக்கு. உண்மையா இல்லையா? அதனால இந்த கடன்களை தீர்த்து வெற்றி பெறதுக்கு இடத்தை கொடுத்து கடத்தை அடைக்கவா அல்லது வேற எங்கேயும் ஒரு அசட்டா ஒரு செல்வம் கிடைக்குமா? இந்த ரெண்டுக்கும் ஒரு விடை வேணும் என்பது உங்க எல்லாருடைய கேள்வியும். அவ்வளவுதானே? இடத்தை கொடுக்கவா வேண்டாமாங்கிற ஒரு முடிவை எடுக்கணும். அது நல்ல விலைக்கு போகவும் செய்யணும், அதுலேருந்து ரிலீஃபும் ஆகணும். இவ்வளோதானே உங்கள் விளக்கம். காலில் வந்துட்டுவாங்க, வித்துத்தான்னு உத்தரவாயிடுது. அப்படி விற்கலைன்னு சொன்னால் மனிதருடைய உயிர்களில் யாருக்காவது பங்கம் ஏற்படுமா? அதனால் மனிதனாக போக வேண்டியதை மண்ணாக போட்டோம்னு விட்டுருவோம். மண்ணை என்னைக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், மனுஷனை வாங்க முடியுமா? முடியாது. பக்கத்தில் வாங்க, தள்ளி தள்ளி இருக்காதீங்க, வாங்க. புரட்டாசி 30க்கு பிறகு ஒரு இடத்த நீ விற்றுக்கலாம், நீ நினைக்கிற விலைக்கு கிடைக்கும். அதில் நீ கடனையும் அடைச்சி மீதி பணமும் வச்சு தொழிலையும் நீ வளர்த்துக்கலாம்ப்பா. காப்பாத்தி தர வெற்றி மேலே கொடுப்பா கருப்பசாமிக்கு.
உனக்கு என்ன செய்யணும்? சரி வா மகனே, உன்னை காப்பாத்திட்டேன், சந்தோஷமா இரு, வெற்றியாக்கி தரேன். இந்தா உனக்கு ஐப்பசி மாதம் சஷ்டி கவசத்திலிருந்து எல்லாம் வெற்றியாக்கி கடனை தீர்த்து தரேன். என் துணையால் முன்னேறுவேன். என்னை பார்த்துக்கிட்டே இரு, நல்லா இரு, சந்தோஷமா இருப்பா, ஐஸ்வர்யமா இரு. பாப்பாவை காப்பாற்றி தரணும்னு அன்னைக்கே சொல்லியாச்சேன். வா மகனே, பக்கத்துல வா, நல்லா இரு. மலை அடிவாரம் கொய்யாக்கா பட்டியா தீர்த்தம் கொண்டு வந்தாங்க, கனி கொண்டு வந்தாங்க, சாமிக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தாங்க. ஆளக்காணலையே. கருப்பசாமி மதுரை மாநகர், மதுரை.
மதுரை.
அங்கேயே நில்லுங்க. பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? மதுரையில பிள்ளை வரமா? உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். அந்த எல்லையில என் தங்கை காளி அங்க குடியிருக்கா. இப்போதைக்கு உனக்கு உடலால மருத்துவத்தால செக் பண்ணி பார்க்கும் பொழுது குழந்தைக்குரிய சூழ்நிலைகள் தவறா இருக்கும்னு சொல்லி சில செய்திகள் இருக்கு. அதனால கருப்பசாமி உன் சக்தியால எனக்கு பிள்ளை கிடைக்கணும், உன் பேர் வைப்போம்னு சொல்லி வந்திருக்கியான். கால் வந்துவான். கூப்பிடு கருப்பசாமியை, வாராரான்னு பார்ப்போம்.
விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாலையபுரை கருப்பசாமிக்கு.
கூப்பிடா. இந்தா ஆம்பளை பையன் பிறப்பான் கருப்பசாமின்னு வச்சுக்கோ. போயிட்டு வா, ஓடு. அதே குழந்தை பாக்கியம் கேட்க வந்தவங்க மதுரை. பௌர்ணமி அன்னைக்கு வந்து உத்தரவு வாங்கிக்காப்பா. நீயும் உன் மனைவியும் வாங்க, வெற்றி அடைஞ்சுக்கலாம். சந்தோஷம் உண்டு. போயிட்டு வா மகனே. அதானே தப்பு. என்னக்கா பிள்ளை நீங்கெல்லாம்
வழி வரையில உள்ள தள்ளி உட்காருங்கம்மா. சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, அப்புறம் ஆள் மிதிச்சிருவாங்க. வந்து
உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இப்போதைக்கு சனி பகவானுடைய கோட்டம் வீட்டில் நடக்கு. இந்த கையில் இருக்கக்கூடிய அறுவை சிகிச்சை தவறான முறையில் நரம்பில் பிழை இருந்த காரணத்தினால தான் இப்போது பாதிப்பு இருக்கு. அதனால இன்னும் ஒரு அறுவை சிகிச்சை செய்துதான் இதை சரி பண்ண முடியும் என்பது முடிவாகிவிட்டது. அதை செய்துக்கு உங்களுக்கு மனசு இல்லையா? இன்னும் ஏமாந்துடக்கூடாதுன்னு வேதனைப்படுறீங்க, அவ்வளோதானே? அதை நான் கூட இருந்து உங்களுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தந்துட்டோம்னா ஜெயிச்சிடலாம்ல. ஒரு முறை காலில் வந்துட்டு வாங்க. என்னமெல்லாம் இந்த உலகத்தில் நடக்குப்பா. சை. ஜனவரி மாதத்துக்கு உள்பட இந்த கை தெளிவாயிரும், வெற்றி ஆயிரும். தைரியமா இருங்க. பக்கத்தில் வா மகளே. இந்தா ஜெயிச்சுத்தாரேன்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் கவுன்சிலிங்.
அந்த கவுன்சிலிங்கில் அவனுக்கு கிடைக்கும். அவன் ஒரு பெரிய உத்தியோகத்துக்குரியவனாக இருப்பான், புகழுடையவனாக இருப்பான். ஜெயிச்சு வாங்க. அடுத்த கட்டத்தில் பேசுவான். பையனை மூளை காப்பாற்றுவான். karuppasamy எங்கள் மதுரை மாநகர் பக்கத்தில் மாரியம்மன் கோயில். யாருப்பா? மாரியம்மன் கோயில் இருக்காமா? ஓமகத்தில் இருக்காமா?
ஆமாம் சாமி.
கடன் பட்டது யாருப்பா இதில்?
நான் தான் சாமி.
அமைதியாக உட்கார், நான் அழைக்கிறேன். போ. சரி, கலங்காத. ஆ சரி, போய் உட்கார் மகளே, கூப்பிடுறேன் போ. அழைக்கிறேன். நான் சரியாக தான் போய்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. 2.5 ஆண்டு காலங்கள் செய்கிற தொழில் மன வருத்தத்துக்குரியதாகவும் ஆரோக்கியத்தில் குறையுடைய நிலையாகவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் குடியிருக்கிற மனைக்குள்ள கிரகம் சரியில்லைங்கிற ஒரு வேதனை, இடம் மாற்றிக்கலாமாங்கிற ஒரு சந்தேகம், இவைகளெல்லாம் இருக்கு. உண்மையா இல்லையா? ஆனால் இப்போ கடன் பட்டதுலேருந்து மீளணும், அதுக்கு ஒரு வழி வேணும். ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்க்கும், அது கிடைச்சிட்டா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் உள்ளத்துல. கால் வந்துட்டு வாங்க. இந்தாடா பணம் வாங்கி தரேன், கடத்துலேருந்து மீட்டி தரேன். 3 முறை என்னை வந்து பார்க்கவா. ஜெயிச்சுக்கிடுவ மகனே, வெற்றி அடைஞ்சிடும். நல்லா. அதே மதுரை மாநகர் வாங்க, மாரியம்மன் கோயில் பக்கம் உடையவங்க வாங்க. கால் வந்துட்டு வா மகளே. ஓடியா ஓடிவா முருகா, நீ ஓடிவா ஐயா. திருப்பரங்குன்றத்துக்கு குதிரை போகுதே, என்ன விஷயம்?
வீடு வச்சிருக்கோம், வருமானம் சுத்தமாக நின்று.
எப்படி எப்படி எப்படி
திருப்பரங்குன்றது பக்கத்தில் தான் இருக்குது வீடு.
வீடா? அதான் அந்த ஏரியாவில் என் குதிரை போச்சு கேட்டேன். இப்போதைக்கு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய தொழில் நஷ்டம், நடத்தவா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே நிறைய பொருள்களை இழந்துட்டீங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய கடனை தீர்க்கணும், வழிவகுக்கணும், இந்த தொழிலை நல்லாக்கி தரணும். தேவையில்லாமல் ஒருத்தங்கிட்ட வில்லங்கம் ஆயிடுது, அதை சரியாக்கி தரணும். கால் வந்துட்டு வா. வரலாம் மகனே, ஓடியா.
இந்தா பெற்றுக்கொள், வியாபாரத்தில் வச்சுக்கா, ஜெயிச்சுக்கா, நல்லா இரு. இந்தாடா, கவலை இல்லாமல் இரு, சந்தோஷமா இரு, போயிட்டான்.
பாப்பா நல்ல நேரத்தில் பூ பண்ணுவான். அது மட்டும் 14 வயசு ஆகுது. அடுத்த குழந்தையும் இல்லை, எனக்கு ஒரே பொண்ணு தான்.
இந்தா நல்ல நேரத்தில் பூப்பா, புண்ணியம் அடைவாள், வெற்றி அடைங்கள். மக்கள் சொல்லு.
ஒரு ஆள் மாதிரி வருது.
இந்த காலப்படி
அது அப்பப்போ வருது, என்னன்னு தெரியல. ஆனால் வாயை திறந்து பதில் சொல்ல மாட்றாங்க. சாமி மட்டும் வருது.
சரி, ஒன்றும் இல்லை, நிப்பாட்டிக்காங்க. வேணுமா வேண்டாமா?
நிப்பாட்டிக்கிட்டேன்.
என்னன்னு தெரியும்.
நிப்பாட்டிக்கணும். பாண்டி வாராரு. யார் வாரா? பாண்டிமுனி. நிப்பாட்டி தரேன். சரி போயிட்டான். karuppasamy, இந்த மதுரை எல்லையில் இரும்பு சம்பந்தமான தொழில் பார்க்கறது யாரப்பா? karuppasamy, உன்னுடைய தொழிற்சாலைக்குள்ள போனேன். இப்போதைக்கு இந்த பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கொஞ்சம் திருப்தி குறைவும் மனவேதனையும் இருக்கு. உண்மையா இல்லையா? அடுத்து வேற எதுவும் ஒரு அடிஷனலாக ஒரு தொழிலை பார்க்கலாமா அல்லது வேற எங்கும் செல்லலாமா என்ற மனக்குழப்பத்தில் என்னை பார்க்க வந்தாய். உண்மையா இல்லையா? வெளிநாடு சம்பந்தமான ஒரு சின்ன ஆசை அலையடிச்சுக்கிட்டு இருக்கு மனசுல. இப்போதைக்கு அதுக்கு இடமில்லை என்பது முடிவாகிவிட்டது. இப்போ இருக்கிற தொழிலை வளமாக்கி தரேன், நிறைய பணம் தரேன், நிறைய ஆர்டர் வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். இந்தா என்ன நினச்சி இருந்துக்காடா, ஜெயிச்சுக்கிடுவேன்
இன்னொன்று விஷயமா வந்திருக்கேன். இன்னொரு விஷயமா வந்து தம்பிக்கு கொஞ்சம் மன சரியில்லை.
சொல்லு. அது அவன் தான் வரணும்டா, ஜெயிச்சுட்டார்.
இருக்கா சாமி? இருக்கா சாமி இங்கே?
அடுத்து பேசுவோம், நல்லா இருக்கும். karuppasamy, ஆமாம், வண்டி வாகன சொந்தமான தொழில் வைத்திருப்பவர் யார்? என்ன என்ன வண்டி வச்சிருக்கப்பா? டிராவல்ஸ். வா கால் வா. வண்டியா? என்னடா வேணும் மகனே?
பிரச்சனை மாட்டிக்கிட்டு கடன் மாட்டிக்கிட்டு
கொஞ்சம் பொறுமையா கண்ண முடிக்காடா, நான் வாரேன் அங்க. அப்படியா? அப்படியா? நீ 2 நாள் இங்கே இல்லைன்னு சொன்னா உன் வாகனங்கள்லாம் ஒன்று விட்டு போயிருண்டா. அதனால வாகனத்தையும் இழக்கக்கூடாது, தொழிலையும் விட்டுறக்கூடாது. நான் வாழவும் செய்யணும். ஒரு இடத்துல எனக்கு பணம் வாங்கி தந்தாச்சுன்னா இந்த கடத்தை தீர்த்துருவேன். ஒருத்தங்கிட்ட முயற்சி பண்ணியிருக்கிற, அதுவும் உன்கிட்ட பியூரான செக்யூரிட்டி இல்லை, சும்மா எதையோ ஒரு ஆதாரமாக கொடுத்து வாங்கிடலாம்னு கோல்மால் பண்ணியிருக்கல. உனக்கு பணம் வாங்கி தந்துருந்தேன் அப்பா, காலில் வந்துட்டுவான்.
காமி கோல்மாலும் பண்ணுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. வாடா, ஒரு 25 ரூபா தாரேன் வச்சுக்கா, நல்லாரு, கடத்தை அடைச்சிக்கா, சந்தோஷமா இருப்பாங்கனே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு இன்னும் 49 நாட்கள் வரை ஃப்ளைட் ஏறக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தடைகள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய தடைகளுக்கு காரணம் சனி பகவானுடைய பிளானட் பொசிஷன். ஏற்கனவே நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில கொஞ்சம் மன உபாதைகளும் சில பேர்களால் இடைஞ்சலும் அங்கே நடந்துச்சு. அதில் சட்டம் சொந்தமான என்கொயரியும் உண்டு. அதில் வேற எதுவும் பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி மீண்டும் ஒன்று அனுப்பி வச்சா போதுங்களா, கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? அதையும் கேட்போம். வேற ஒரு பிள்ளையை பற்றி மன வருத்தமும் குழப்பமும் உள்ளத்தில் இருக்கு. அதை தெளிவு பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதும்லாப்பா, அதை தனியாக பேசிக்கிடுவோம். சரிண்ணா? ஓகே, இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு, பார்த்துப்போம். ஓகே. காரைக்குடி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க எல்லைக்குள்ள நான் karuppasamy அங்கே இருக்கேன். இப்போ 3.25 ஆண்டுகளாக சனி பகவானுடைய கோட்டத்தால மிகவும் பண இழப்பும் கஷ்டமும் அடைந்து கடன் பட்டு இருக்க. அதனால குடியிருக்கும் இடம் சரியா தப்பாங்கிற ஒரு குழப்பமான நிலை இப்போ உள்ளத்துல ஓடுது. அதுல இருந்து வெற்றியாக்கி பணம் அள்ளி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வா. வா மகனே வா, இந்தா நஷ்டம் இல்லாமல் காப்பாத்துறேன்.
தொழில் நஷ்டமா இருக்கு.
இந்தா அள்ளி தந்த விபூதி ஆனந்தம் கொடுக்கும் உனக்கு. ஜெயிச்சுக்கா. கணவன் மனைவி கால் வந்துட்டு வாங்க மக்களே. நீங்கள் யாரெல்லாம் வந்திருக்கு? கணவன் மனைவி குழந்தையோடு வந்திருக்கீங்க. நான் இவங்களை உங்களை கூப்பிட்டு அடுத்தவங்களை கேட்கும் வரத்தை கொடுன்னு உத்தரவு. உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயா, ஒரு சில தொந்தரவு மறைமுக எதிரிகள் மாதிரி.
என்ன தொழில் பார்க்குறீங்க?
நான் வெளிநாட்டு காய்கறி ஏற்றிட்டு இருக்கேன், காய்கறி எக்ஸ்போர்ட் பண்ணி.
கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, என்னென்னு பார்க்குறேன். அப்படியா? நீங்கள் செய்யும் ஏற்றுமதியில் வந்து யூடியூப் ஆஃப் பண்ணிக்காங்கப்பா. தேவகோட்டை, தேவகோட்டை யாரெல்லாம் வந்திருக்கேன்? சிவன் கோயில் யார் வீட்டு பக்கம் இருக்கு? நீங்கள் கால் வந்துட்டு வாங்க, நீங்கள் அங்கிட்டு போங்க. முத்தான முத்தளவோ வரலாம். என்ன வேணும் உங்களுக்கு?
என்னம்மா வேணும்? கொஞ்சம் கண்ணை மூடு, ஒன்றை மட்டும் பார்க்கணும். நீ கொஞ்சம் விலகிறடா, பக்கத்தில் வா செல்லம். யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா. நல்லா இந்தாப்பா, கடன் இல்லாமல் ஆக்கி தரேன். அதே தேவகோட்டை எல்லை மதுரை அரசாளும் மீனாட்சி. அப்படியா? சரி, கொடுத்துருவோம். உங்கள் பிள்ளைங்களை பற்றிய மனக்கவலை உங்கள் உள்ளத்தில் நிறைய இருக்குது, உண்மையா இல்லையா? அவங்கள எந்த குறைகளும் இல்லாமல் வாழ வச்சு கல்வியை கொடுத்து ஊக்கமாக வாழ வச்சா போதுங்களா? ஒன்று. இதற்கிடையில இடையில கொஞ்சம் பணங்கள் நஷ்டமாகி மனவேதனை அடைஞ்சிருக்கிய, அதை செம்மையாக்குதேன். பார்க்குற தொழிலில் வந்து இனிமேல் தொடர்ந்து இதை பார்க்கலாமா அல்லது வேற எதுவும் மாற்றம் கிடைக்குமாங்கிற மன வருத்தம் இருக்குது, தெளிவாக்கி தரேன். வேற என்ன வர வேணும் உனக்கு?
என் பிள்ளை எனக்கு
கண்டிப்பாக வந்து ஆகணுமா?
வாழ்க்கை எப்படி?
கொஞ்சம் இங்கே தள்ளி உட்கார். நான் மறைச்சி சொன்னால் நீங்கள் உடைக்க சொல்லுதிய, வருத்தப்பட மாட்டேன் நான் சொன்னோம்னா. பக்கத்தில் வா, பக்கத்தில் அங்கே தள்ளி இருப்பா, நீ முன்னால் வா, நேர வா, கண்ணை முடிக்கா. அங்கேருந்து பிரித்து தான் நான் கொண்டு வரணும். கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துட்டா போதுங்களா? இந்தா கொண்டு வா, என்னை பார்த்துட்டு போ, வெற்றியாக்கி தரேன். நல்லா வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்க. வரும்பொழுது போட்டா கொண்டு வாங்க, பெயர் நட்சத்திரம் கொண்டு வந்துடுங்க, பிடிச்சி கொண்டு வந்துடுங்க. இப்போ மதுரை மேலூர் பகுதி யாரப்பா? மதுரை மேலூர், மதுரை மேலூர், மேலூர் எல்லை கொட்டாம்பட்டி ரோட்டிலே அப்படின்னு ஒரு பாட்டு கேக்கு. பைசில் 1, பைசில் 2, 3. karuppasamy. ஆமா, அப்படியா? திருமங்கலம், திருமங்கலம். எந்த திருமங்கலம் உனக்கு? மதுரை திருமங்கலம். கண்ணு கூசுது அந்த போக்கஸ் லைட் எனக்கு. மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? நீ காலில் வந்துட்டு வா, நீ அங்கே இருப்பா.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்க அப்படி சொல்லுவோம். உன்னுடைய மகனுடைய மனசை மாத்தவா, உன் புருஷ மனசை மாத்தவா? பையனோட தான் மாத்தி தரணும். கால் வந்துட்டு வா வா. உன் சொல்லுக்கு கட்டுப்படுவான், குழப்பம் இல்லாமல் ஆக்கி நிம்மதியாக வாழ்க்கையை தாரேன். அவனால் ஆதரிக்கப்படுவாய் நீ.